நெடுவாசல் போராட்ட விவகாரத்தில் தமிழக அரசுதான் இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நெடுவாசல் போராட்டக் குழுவினருடன் நேற்று இரவு மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஓ என் ஜி சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பொன் ராதாகிருஷ்ணன் போராட்டத்தை கைவிடுமாறு நெடுவாசல் மக்களை கேட்டுக் கொண்டதாக கூறினார். எந்த மாநிலத்திலும் இதுபோன்ற எதிர்ப்பு இல்லை என்று குறிப்பிட்ட அவர், நெடுவாசல் போராட்டக் குழுவினர் பெட்ரோலியத்துறை அமைச்சரை சந்திக்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் கூறினார். இப்பிரச்சினையில் தமிழக அரசுதான் இறுதி முடிவெடுக்க வேண்டும் என்றும் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த கருத்துக்களை நாம் எடுத்து சென்று மத்திய அமைச்சரிடம் மீண்டும் பேசுகின்றோம். நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால் உங்களை அழைத்து சென்று பேசுவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். அதுவரைக்கும் இந்த போராட்டத்தை நீங்கள் கைவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நான் வைத்திருக்கின்றேன். இது குறித்து முடிவு செய்ய வேண்டியது அப்பகுதி மக்கள்.
இதன் பின்னர் பேட்டியளித்த நெடுவாசல் போராட்டக் குழுவினர் மத்திய அமைச்சருடனான பேச்சுவார்த்தை திருப்தி அளிக்கவில்லை என்று தெரிவித்தனர். தங்களது போராட்டம் தொடரும் என்றும் போராட்டக் குழுவினர் அறிவித்துள்ளனர்.
பாராளுமன்றம் தொடங்கியதற்கு பிறகு ஒரு ஓரிரு நாட்கள் கழித்து மத்திய அமைச்சரை சந்திப்பதற்கு வழிவகை செய்து இந்த திட்டத்தை கைவிட வலியுறுத்துவதாக எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அது அந்த நாளை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அது கேட்கல. இப்போ இந்த தேதி இப்போ நடந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் போராட்டம் தொடருமா?
சுமூகமான அறவழி போராட்டம் அப்படியே அமைதியாக தொடர்ந்து கொண்டிருக்கும்.
இதனிடையே ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுக்கோட்டை நெடுவாசலில் பொதுமக்கள் நடத்தி வரும் போராட்டம் இன்று பதினெட்டாவது நாளை எட்டியுள்ளது.